நல்லாசிரியர் விருது பெற்ற கார்மெல் கார்டன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளரும் முதல்வருமான டாக்டர் ஆரோக்கிய ததையுஸ் அடிகளார் பாராட்டு. தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்ற கோவை கார்மெல் கார்டன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளரும் முதல்வருமான டாக்டர் ஆரோக்கிய ததையுஸ் அடிகளார் அவர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றது. இந்நிலையில் தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கு. இராமகிருட்டிணன், மாநகராட்சி முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் வெநா. உதயகுமார், திமுக பொதுக்குழு உறுப்பினர் முமச. முருகன், சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் பிராங்கிளின், வட்டக்கழக செயலாளர் சண்முகசுந்தரம் உள்ளிட்ட பலர் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
செயலாளருங்க, வார்டு செயலாளருங்க.
ஓகே.
தம்பி இங்கே தான் படிக்கிறாங்க. சக்கரை
வாங்க.
டென்த்து ஸ்டாண்டர்ட்.
அண்ணா அண்ணா அண்ணா
போட்டோ எடுக்கணுமா? நீங்க வாங்க.
நீ போடுங்க.
இது மேலே இருக்கிற
ரைட், ஓகே ஓகே
அதாவது
ஓகேங்கண்ணா, ஓகேண்ணா.
பணிகள் தொடரணும்.
உங்க பணி பெரிய பணி. நீங்க தான் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குற வாய்ப்பு பெற்றீங்க.
அதுக்கு உங்க நல்ல எண்ணங்களும் கடவுளோட அருளும் வேணும். நன்றி.
நல்ல மனிதர்களையும் நல்ல சமூகத்தை உருவாக்குறீங்க.
கண்டிப்பா இனியும் நாங்க செய்யறோம்.
கண்டிப்பா செய்யும்.
நன்றி.
நன்றி.
ஓகே.
ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி, நன்றி.
அண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகே.
சண்முகசுந்தரம் செயலாளருங்க, வார்டு செயலாளருங்க.
ஓகே.
தம்பி இங்கே தான் படிக்கிறாங்க. சக்கரை
வாங்க.
டென்த்து ஸ்டாண்டர்ட்.
அண்ணா அண்ணா அண்ணா
போட்டோ எடுக்கணுமா? நீங்க வாங்க.
நீ போடுங்க.
இது மேலே இருக்கிற.
அதாவது
ஓகேங்கண்ணா, ஓகேண்ணா.
பணிகள் தொடரணும்.
உங்க பணி பெரிய பணி. நீங்க தான் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குற வாய்ப்பு பெற்றீங்க.
அதுக்கு உங்க நல்ல எண்ணங்களும் கடவுளோட அருளும் வேணும். நன்றி.
நல்ல மனிதர்களையும் நல்ல சமூகத்தை உருவாக்குறீங்க.
கண்டிப்பா இனியும் நாங்க செய்யறோம்.
கண்டிப்பா செய்யும்.
நன்றி.
நன்றி.
ஓகே.
ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you, thank you.
அண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகே.
சண்முகசுந்தரம் செயலாளர்.